Hello, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு இப்போது பாண்டவ தூத பெருமாள் பற்றி சொல்ல போகிறேன். பாண்டவ தூதனும் நீதானோ, அந்த பார்க்கடல் நாதனும் நீதான், நீண்ட திருமாலும் நீதானோ அப்படின்னு ஒரு கவிதையில் கொத்தமங்கலம் சுப்பு 1952 தீபாவளி மலரில், ஆனந்த விகடன் தீபாவளி மலரில் சொல்லியிருப்பார். அந்த கவிதையை என்றைக்கும் மறக்க முடியாது. அதே மாதிரி பாண்டவ தூதனாக பெருமாள், பெருமாள்னா யார்? கிருஷ்ணர். கிருஷ்ணர் தானே பாண்டவர்களுக்கு தூது போனார். அவர் தூது போன கதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பாடகம் என்ற பகுதியில் அமைந்துள்ளது பாண்டவ தூத பெருமாள் கோயில். இவர் தான் அந்த பாண்டவ தூத பெருமாள். எப்படி இருக்கா பார்த்தீங்களா? ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்கார்ல. சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இக்கோவில் 108 திவ்ய தேச வைணவ தலங்களில் 49வது கோவிலாகும். இங்கு பாண்டவர்களுக்காக துரியோதனிடம் தூது சென்ற கோலத்தில் கிருஷ்ண பகவான் 25 அடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். எவ்வளோ அழகாக, எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? மகாபாரத காலத்தில் பாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் கௌரவர்கள் சூழ்ச்சியால் சூதாட்டத்தில் தன் செல்வங்களையும் நாட்டையும் இழந்தார். எதில் இழந்தார்? சூதாட்டத்தில். இப்போ கூட சூதாட்டத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ பொருட்கள் இழந்து கடனாளியாக்கி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போகிறாங்க. அதனால் என்றைக்குமே சூதாட்டத்தை போகவே கூடாது நம்ம. அந்த பின்பு கௌரவர்கள் பாண்டவர்களை 13 வருஷம் வனவாசம் போங்கோ அப்படின்னு, ஏன்னா நாட்டை தான் இழந்துட்டாரே அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. வனவாசம் சென்று திரும்பிய நிலையில் 13 வருஷம் போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாண்டவர்கள் ஐவருக்கும் 5 ஊரை கொடுங்கப்பா, 5 ஊர் இல்லைன்னா 5 வீடாவது கொடுங்கப்பா அப்படின்னு கேட்கணுங்கிறதுக்காக, அது எப்படி கேட்குறது? அதுக்கு தான் இந்த கிருஷ்ணரை எப்படியாவது தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட போய் முறையிடுறான். இதையடுத்து பாண்டவர்கள் சார்பில் பகவான் கண்ணன் அஸ்தினாபுரத்துக்கு தூது சென்றார். பாண்டவர்களின் பலமே கிருஷ்ணர் தான் இல்லையா? கிருஷ்ணர் இல்லைன்னா பாண்டவர்களால் என்ன பண்ண முடியும் என்பதை அறிந்திருந்த துரியோதனன் அவரை அவமானப்படுத்த எண்ணினான்.
அதற்காக அஸ்தினாபுரம் அரண்மனையில் கிருஷ்ணர் அமர்வதற்காக, இப்போ தூதர்கள் வந்தால் கண்டிப்பாக அவரை அமர சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஆசனம் அமைக்கப்பட்டது. அது எப்படி அமைச்சிருக்கான்? அதன் முன்பாக ஆழமான ஒரு பள்ளம் தோண்டப்பட்டு அதில் பந்தலை போட்டு அது பக்கத்தில் வச்சுருக்கான். அப்படி கொஞ்ச நேரம் தடிக்க விழுற மாதிரி. அஸ்தினாபுரம் அரண்மனைக்கு வந்த கிருஷ்ண பகவான் தனக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்தார். உடனே கிருஷ்ணர் தான் அமர்ந்த ஆசனத்துடன் பள்ளத்தில் விழறார். இந்த பக்கடின்னு விழுந்துடுறாரு. ஏன்னா அந்த வெறும்ன பள்ளம், அதை ஒட்டி போட்டு வச்சுருக்க அந்த ஆசனத்தை, அதில் போய் உக்காந்தோடனே தடக்குன்னு தடுக்கி உள்ளே விழுந்துடுறாரு. அந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்த துரியோதனன் அவரை கொல்ல காவலர்களிடம் உத்தரவிட்டான். எப்படியா கொன்னுடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவரை தாக்க சில மல்லர்கள் முயன்றார்கள். மல்லர்கள் பள்ளத்தில் இறங்கியதும் கிருஷ்ணர் அவர்களை சும்மா விட்டுருவார, அழித்து தன் விஸ்வரூபத்தை காமிச்சு ஓங்கி உயர்ந்து நிற்கிறாராம். இதை பார்த்த அவையில் இருந்த அனைவரும் மிரண்டு போயினர். என்னடா இது, கிருஷ்ணர் ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டும் இப்படி அவர் ஓங்கி இப்படி ஒசர்ந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லி பார்த்து மிரண்டு போனாராம். பாண்டவர்களுக்காக தூது சென்றதால் கிருஷ்ணன் பாண்டவ தூத பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலை கும்பிடுறதுனால காரிய தடை, திருமண தடை எல்லாம் நீங்கி நம்ம ஆனந்தமாக இருப்போம். அதுக்கு தான் இந்த பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது. இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. எல்லாரும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாருங்கள். எவ்வளோ அழகாக ஒரு காலை மடிச்சுட்டு ஒரு காலை கீழே வச்சுட்டு 25 அடி உயரம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 25 அடி உயரத்தில் அவர் இருக்கார். எல்லாரும் போய் தரிசனம் பண்ணி பயனடையுங்கள். நல்லா சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருங்கோ. வணக்கம்.